வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் அன்பு சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பலனாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் நம்ம பதிவு இந்த மாதத்துக்கான பொது பலன், நிதிநிலை, பெண்கள், மாணவர்கள் எல்லாம் எப்படி இருக்குது இந்த மாதத்துக்கு, இந்த மாதத்துக்கான வழிபாடு பரிகாரம் என்ன செஞ்சால் இந்த மாதத்தை சூப்பராக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் சுவாதி நட்சத்திர சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பாட்டுறீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில், உத்தியோகம், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் முதல் வாரத்திலிருந்து 2 வாரங்களுக்கு மூன்றாம் வீட்டில் குரு பகவான், சூரியன், சுக்கிரன், புதன் என ஒரு பெரிய சந்திப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த நிலை ஒரு அற்புதமான நிலையாக ஏதாவது பாதகமான பார்க்கலாம். ஓரளவுக்கு ஒரு நிலையான பலன் தான் தரப்போவது, மோசம் இல்லை. செய்யக்கூடிய வேலை, வியாபாரம், சொந்த தொழில் எல்லாத்துலேயுமே உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்கும். மோசம் கிடையாது, ஆனால் கவனமாக இருக்கணும். மோஸ்ட்லி இந்த 2 வாரம் நிறைய முயற்சிகளை வந்து உங்கள் வேலையில் வந்து போட வேண்டியிருக்கும். ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் நல்லா தான் இருக்கும், ஆனால் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த முதல் 2 வாரத்துக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதை வந்து 3வது வாரம் 4வது வாரம் ஏன் வந்து ஜூலைக்கே வந்து அந்த மாற்றங்கள் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்காக உங்கள் முயற்சி வந்து நீங்கள் கைவிட வேணாம். எப்பவுமே கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒரு 10 நாள் 15 நாளைக்கு மாறிட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த கிரகங்கள் மாற்றத்துக்காக நாம் என்றைக்கும் வேலை செய்யாமல் இருக்க போகிறதில்ல. ஸோ உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்துருங்க. ஒரு 10 நாள் 15 நாளில் அந்த ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலைங்கிறது மாறிடுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அப்படியே மெதுவாக ஸ்டார்ட் ஆகும். அடுத்து ஒரு 10 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அல்லது 10 நாளைக்கு அப்புறம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலை சூப்பராக வந்து ஒரு டெவலப் ஆகும். அதில் ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த 2 வாரத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆயிரும். ஸ்லோவாக இருக்குதேன்னு நினச்சி நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மன கஷ்டமாக இருக்கும். 3வது வாரம் 4வது வாரத்தில் ஒரு அற்புதமாக அது டெவலப் ஆகி பிக்கப் ஆயிரும். அந்த காலத்தை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான காலமாக நாம் கண்டிப்பாக மாற்றிக்கணும். அதாவது செஞ்சிட்ருக்கிற வேலை முதல் 2 வாரத்துக்கு ஒரு பெரிய அளவு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கல அப்படின்னு மனம் சோர்ந்துடாதீங்க. கண்டிப்பாக அந்த மாதம் பாதிக்கு மேலே சூப்பராக இருக்கும். மாணவர்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறனால கொஞ்சம் நீங்கள் கடினமாக படிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரிசல்ட் நல்லா இருக்கும், ஆனால் அதற்கான உழைப்புங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். எழுதிய தேர்வு, எழுத போகும் தேர்வில் ஒரு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் நண்பர்கள் நல்ல நண்பர்களாக அமைவாங்க. பெற்றோர் ஆசிரியனுடைய வழிகாட்டுதல் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய வழிகாட்டுதல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பெரிய அளவில் இந்த மாதத்தில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பம் மற்றும் நிதிநிலை எப்படின்னு பார்த்தா, இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குடும்பத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இந்த மாதத்தில் வந்து நிதிநிலை வந்து அற்புதமாக இருக்கிறதுக்கு அருள் புரிகிறாரு. வருமானம், தொழில், பணவரவு, தொழில் ரீதியாக வந்து நல்ல ஏற்றம், குடும்ப உறவுகளினுடைய ஒத்துழைப்பு, நல்ல ஒரு ஆலோசனை, கணவன் மனைவி ஒரு ஆரோக்கியமான அன்புன்னு சொல்லி எல்லாமே இந்த மாதம் கிடைக்கும். ஸோ நாம் ஒரு நல்ல வாய்ப்பு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது ஒரு அற்புதமான ஒரு புத்திசாலித்தனம். இந்த மாதம் பிஸ்னஸுக்கு ஃபேமிலி சைடிலிருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்ப உறவுகள்கிட்ட வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, கோவப்பட்டு பேசுகிறது, முன்கோபம் இதெல்லாம் இருக்கிறது நல்லது. யார் மனதையும் இந்த மாதத்தில் புண்படுற மாதிரி பேசாதீங்க. உங்கள் பேச்சில், உங்கள் வார்த்தைகளில் எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் 2 வாரம் ஸ்லோவாக இருந்தாலுமே இந்த மாதத்தில் பாதிக்கு மேலே சூப்பராக இருக்கும். தொழிலும் அருமையாக இருக்கும். யூஸ் பண்ணி இந்த மாதத்தை நல்ல மாதமாக மாற்றிக்கிறதும் சேமிப்பு அதிகப்படுத்துறதுமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வரன் வந்து அமையும். எதிர்பார்த்த குவாலிஃபிகேஷனோட ஒரு நல்ல வரன் உங்களை தேடி வருவாங்க. நிறைய வரன்கள் வரும். அதில் உங்கள் ஜாதகத்துக்கு, சுய ஜாதகத்துக்கு எது செட் ஆகுதோ அதை பார்த்து நல்ல ஜாதகமாக செலக்ட் பண்ணி எடுக்க வேண்டியது நம்ம கடமை. 5ஆம் தேதிக்கு மேலே ஏழில் உள்ள செவ்வாய் பகவான் நல்ல வரனை மட்டுமில்லை, கணவன் மனைவி உறவிலும் ஒரு அந்யோன்யத்தை கொடுப்பார். குடும்ப உறவு நல்லா அற்புதமாக இருக்கும். ஃபேமிலி சைடு நல்லா சப்போர்ட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சைடு நல்லா சப்போர்ட் இருக்கும். நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸுக்கு வந்துட்டு ஒரு பண உதவியாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸுக்கான சப்போர்ட்டாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்கள் இல்லை குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க வந்து நல்லாவே ஆரோக்கியமான ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ பெரியவங்களை பகைச்சிக்க வேணாம். ஏன்னா அவங்கள அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதம் இளைஞர்களுக்கு ஒரு புது காதல் உருவாகக்கூடிய காதலாகவும், ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு பெற்றோரோட சம்மதத்தோட மனசுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் வாழ்க்கை துணையாக மாற்றிக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் இருக்கும். ஸோ ஆல் the best, வாழ்த்துக்கள். இந்த மாதம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்து ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னு சொன்னால், 3ஆம் வாரத்தில் 3ஆம் வீட்டில் கூட்டணியாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் கிரகங்கள் வந்து ரிவர்ஸ் ஆகி 9ஆம் இடத்துக்கு போகிறாங்க. இந்த 15 நாளாக இருந்த அனைத்து நிலைமையும் அனைத்து பிரச்சனைகளும் வந்துட்டு சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியமாக சாதகமாக மாறும். அதே நேரத்தில் ஆரோக்கியம் மேம்படும். கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருந்துச்சு, மலச்சிக்கல் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, அதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அது பொதுவாக ஒரு காமனான ஒரு டிசீஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வாழ்க்கை முறை, ஆரோக்கியம், வாழ்வியல், உணவு கட்டுப்பாடு, தினசரி லேசான ஒரு உடற்பயிற்சி, இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது ஆரோக்கியம் கண்டிப்பாக மாறுங்க, டெவலப் ஆகிக்கும். பொதுவாகவே இந்த மாதம் நல்லா இருக்குது. இன்னும் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தை பெரிய அளவில் டெவலப் பண்ணுறதுக்கு, பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குங்க.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நெய் தீபம் போட்டு நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யணும். அதாவது காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை அம்மன், சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை இந்த மாதிரி மெயினாக பண்ணணும். முக்கியமாக பக்கத்தில் காளியம்மன் இருந்துச்சு அப்படின்னா அந்த காளியம்மனுக்கு வழிபாடு நீங்கள் செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியமாக நீங்கள் செஞ்சுட்டு வர்றதும் வாழ்க்கையில் ஒரு பெரிய தடைகளை நீக்குவதாகவும் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கறதுக்கும் இந்த ரெண்டு வழிபாடு இந்த ஜூன் மாதத்தை அற்புதமாக கடந்து கொண்டு போக முடியுங்க. பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் உணவு தானம், உடைதானம் கொடுக்கறது. பரிகாரம்னு பார்த்தா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சால் அன்னதானம் கொடுங்க. ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாகவும் ஒரு உதவியாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்சால் பண்ணுங்கள், நான் கட்டாயப்படுத்தலை. இது எல்லாம் செஞ்சு வாழ்க்கையை வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இது ஜூன் மாதத்திற்கான இன்னும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய சுவாதி நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.